வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நாம் வாங்க காட்டுக்கு போகலாம் தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ஆமாம், எல்லாருக்கும் பிடிச்ச சிங்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நாம் சிங்கத்தை பற்றி சிங்கம் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களெல்லாம் நான் என்னோட காட்டுக்கு வரவேற்கிறேன்.
சிங்க நண்பா, நீ உன்னை பற்றி எங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிறியா?
கண்டிப்பாக உங்ககிட்ட நான் என்னை பற்றி சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் பேரு தான் சிங்கம். பொதுவாக என்னை எல்லாரும் காட்டின் ராஜான்னு தான் அழைப்பாங்க. சிங்கமான நாங்கள் பூனை குடும்பத்தை சேர்ந்த ரெண்டாவது பெரிய மிருகங்களாகும். அப்புறம் நாங்கள் ஒரு பாலூட்டி வகையை சார்ந்த காட்டு விலங்குக. என்ன மாதிரி ஆண் சிங்கத்திற்கு தான் பிடரி முடி இருக்கும். அது பார்க்கவே கம்பீரமாக இருக்கும். ஒரு ஆண் சிங்கத்தோட எடை இரநூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் கூட இருக்கும். ஆண் சிங்கங்களான எங்களை தமிழில் அரிமா என்ற பெயர் கொண்டு கூப்பிடுவாங்க. அப்புறம் எங்களோட கால் தடங்களை புக் மார்க்ஸ் என்று கூட சொல்லுவாங்க.
சிங்க நண்பா, நீ தனியாக தான் இருக்கியா இந்த காட்டுக்குள்ள?
இல்லை நண்பா, நாங்கள் கூட்டம் கூட்டமாக கூட்டு குடும்பமாக வாழ்வோம். அப்புறம் ஆண் சிங்கங்கள் தான் வேட்டையாடுன்னு எல்லாம் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மற்ற மிருகங்களை எல்லாம் வேட்டையாடுவது தொண்ணூறு சதவீதம் பெண் சிங்கங்கள் தான்.
அட அப்படியா? இது எனக்கு தெரியாமல் போச்சே.
சிங்கங்களான எங்களுக்கு நல்லா மரம் ஏற தெரியும். நாங்கள் கத்துற சத்தத்தை கர்ஜனைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் கர்ஜிக்கிற சத்தம் எட்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கூட கேட்கும். சிங்கங்கள்லாம் ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது மணி நேரம் கூட தூங்குவோம். சிங்கங்களான எங்களோட வாழ்நாள் பொதுவாக பத்திலிருந்து பதினான்கு ஆண்டுகள் தான் இருக்கும். சரி நண்பர்களே, என்னை பற்றி நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இன்னொரு நாள் சந்திக்கலாம். எனக்கு நேரமாகுது.
நீ சொன்ன இந்த பயனுள்ள தகவல்களுக்கு ரொம்ப நன்றி நண்பா. போயிட்டு வா, எங்களுக்கும் நேரமாகுது, நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். Tata. Thank you and subscribe now.